பெண்கள் இந்த ஐந்து தவறை மட்டும் செய்து விடாதீர்கள். அப்படி செய்துட்டீங்கன்னாக்க உங்க குடும்பம் வறுமைக்கு தள்ளப்படும். நிறைய குடும்பங்கள் இருக்கு. சில குடும்ப தலைவிகள் பெண்கள் வந்து இந்த தவறுகள் செய்தால் குடும்பம் வறுமைக்கு தள்ளப்படும் அப்படிங்கிற விஷயம் கூட தெரியாம அந்த தவறுகளை செய்வாங்க. அதுக்கப்புறம் குடும்பத்துக்கு வறுமை இருக்கு, இதை எப்படியாச்சும் தீர்க்கணும் அப்படின்னு சொல்லி கோவில் கோவிலா போய்க்கிருப்பாங்க. இருந்தாலும் அவங்களுடைய வறுமை அப்படிங்கிறது வந்து தீரவே தீராது. அப்படி என்ன தவறுகள் செய்கிறாங்க அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து உங்களை போட்டுக்கிட்டே இருக்க முடியும். கீழே லைக் பண்றதுக்கு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க சொல்ல வேண்டிய கருத்தை சொல்லுங்க. இன்னைக்கு குடும்ப பெண்கள் எந்த தவறுகளை செய்து தனது குடும்பத்தை வறுமைக்கு தள்ளுறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துருவோம். குடும்ப பெண்கள் அப்படின்னாலே ஒரு மகாலட்சுமியுடைய அம்சம். பெண்கள் திருமணமாகி கணவன் வீட்டுக்கு வந்த உடனே அந்த வீட்டில் அழைப்பது அப்படின்னா மகாலட்சுமியே வீட்டுக்கு வருது அப்படின்வாங்க. அந்த மாதிரி தான் குடும்ப பெண்கள். குடும்ப பெண்கள் அப்படிங்கிறத விட பெண்களை வந்து நாம மகாலட்சுமியுடைய மறு உருவமா நினைத்து கொண்டு இருக்கிறோம். அவங்க வந்து வீட்டுக்கு வந்துட்டாலே அந்த வீடு வந்து லட்சுமி கலாச்சாரத்தோட ஒரு சௌபாக்கியம் வரப்போகுது அப்படிங்கிறதுனாலதான் வீட்டுக்கு ஒரு மருமகளை அழைத்து வருவாங்க. ஆனா வார பெண்கள் என்ன தவறு செய்கிறோம் அப்படிங்கிறது தெரியாம கூட சில தவறுகள் செய்திருவாங்க. அதனால அந்த குடும்பம் வறுமைக்கு போகும். என்ன தவறுகள் செய்தால் அந்த குடும்பம் வறுமைக்கு வருது அப்படின்றது தெரிஞ்சுக்கிறத, அந்த தவறுகளை நீங்க திருத்திக்கிறது தான் இந்த வீடியோவுடைய நோக்கம். முதல்ல பெண்கள் தலைவிரி கோலமாக குளித்த உடனே தலையை வந்து முடிக்காம தொங்க விட்டுக்கிட்டே போய் பூஜை அறைக்கு போயிடுவாங்க. பூஜை அறைக்கும் போறது மட்டும் இல்லாம அங்க சாமி கும்பிடுவதற்காக வேலைகளையும் செய்ய ஆரம்பிச்சுவாங்க. ஒரு விளக்கு ஏத்துறதுக்கு எண்ணெய் ஊற்றுவாங்க, சாமிக்கு வந்து பூ வைக்க ஆரம்பிச்சுருவாங்க. இந்த செயல்கள் செய்யும் போதெல்லாம் அவங்களுடைய தலையை வந்து விரித்து போட்ட நிலையில இருப்பாங்க. அது பெரிய தவறு. தலையை விரித்து போட்ட நிலையில சாமிக்கான எந்த ஒரு சடங்குகளும் செய்யக்கூடாது. முடிந்தளவு வந்து அந்த கூந்தலை வந்து என்ன பண்ணணும்னா சடை போட்டுக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் ரப்பர் பேண்டோட போட்டு முடித்து கொள்ள வேண்டும். தலைவிரி கோலத்தோட அந்த பூஜை அறையில இருந்தால் கண்டிப்பா வந்து நம்மளுக்கு சில சங்கட்டங்களை உருவாக்கி நம்ம குடும்பத்துக்கு வறுமையை கொண்டு வரும். அதே சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தலைவிரி கோலம் குளிச்சிருவாங்க. குளிச்சு முடிச்சோம்னா தலையை விரிச்சு போட்ட மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா நிலைவாசலை விட்டு வெளியே போவாங்க.
போவாங்க, மறுபடியும் வருவாங்க, போவாங்க, வருவாங்க. இந்த மாதிரி வீட்டுக்குள்ள இருந்து நிலைவாசலை தாண்டி போவதும் வருவதும் கூடாது. அப்படி போய்கிட்டு வந்திருந்தால் அவங்களை வந்து மூதேவி வந்து வீட்டுக்குள் அழைத்து வருவது போல அப்படின்னு ஒரு பேச்சு இருக்குங்க. அதுக்கடுத்து கண்டிப்பா சாமி அறையில போய் நீங்க சாமி கும்பிடும்போது புடவை அணிந்து கொள்ள வேண்டும். புடவை அணிந்து கொண்டு தான் நேராக போய் சாமி அறையில அந்த பூஜைக்கான வேலைகள் செய்ய வேண்டும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நைட்டி போட்டுட்டு போவாங்க. நைட்டி போட்டுட்டு போகிறது ரொம்ப பெரிய தவறு. அதே இது என்னால் சேலை கட்ட முடியல, புடவை கட்டி உள்ளே போய் முடியல அப்படின்னா மற்ற சுடிதார் போடலாம், மற்ற உடைகள் போடலாம், நாகரிகமான உடைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி உடைகள் போட்டுக்கொண்டு நேராக போய் பூஜை அறையில் போய் பூஜை வேலைகள் பார்க்கலாம். கண்டிப்பாக நைட்டி போட்டுக்கிட்டு போகிறது மிகப்பெரிய தவறு. இந்த தவறு செய்தால் அவங்களுக்கு வந்து வறுமை தான் வரும் அப்படிங்கிறாங்க. லட்சுமி வந்து வீட்டுக்குள்ளே வரணும்னா நீங்கள் அந்த புடவை கட்டி கொண்டு ஒரு மங்களகரமாக அந்த பூஜை அறையில் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இங்கே சொல்லப்படுது. சில பேர் வீட்டில் குழந்தைகள் இருக்கு, ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி, அந்த குழந்தைகள் நிறையா சேட்டை பண்ணும், விளையாட்டுத்தனமாக சேட்டை பண்ணும், சில தவறுகளோட செய்யும். குழந்தைகள் தவறுகள் செய்யும். தவறுகள் செய்த உடனே அம்மாக்களுக்கு பையன் கோவம் வரும், இல்லை அப்பாக்களுக்கு கோவம் வரும். கோவம் வந்தோடனே என்ன பண்ணணும்னா தலையில நங்குன்னு கொட்டுவோம். அது பெரிய தவறு. தலையில கொட்டக்கூடாது. அப்படி தலையில கொட்டினால் அவங்களுக்கு வந்து தருத்திரம் வரும், அந்த குடும்பத்துக்கு தருத்திரம் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. சரி, தவறு செய்து குழந்தை தவறு செய்யுது, நாங்கள் எப்படிப்பா திருத்துறதுன்னு வேற வகையில் அறிவுரை சொல்லலாம், இல்லை வேற எங்கேயாச்சும் அவங்கள வந்து அடித்து கூட சமாதானப்படுத்தலாம். ஆனால் கண்டிப்பா வந்து தலையில் கொட்டக்கூடாது. ஐந்தாவதாக பார்த்தோம்னா ஒரு கணவன் இருக்காரு. கணவனுடைய முதுகுல, அதாவது பிட்டம் அப்படின்னு சொல்லுவோம், பின்புறம், அந்த பின்புறத்தை வந்து மனைவிமார்கள் கோபத்துல கூட தட் அடிப்பாங்க. இல்ல சில மனைவிமார்கள் வந்து பாச பாச மீதியில முதுகுல தட்டி கொடுப்பாங்க. இது பெரிய தவறு. ஏன்னா பெண்களுடைய கைகளில் லட்சுமி இருக்கும். அதே இது ஆண்களுடைய முதுகில், அதாவது பிட்டத்துல பார்த்தோம்னா மூதேவி குடியிருப்பாங்க. அப்ப இந்த லட்சுமியை கொண்டு அங்க இருக்கிற மூதேவியை வந்து நம்ம தட்டினால் அவங்களுக்கு வந்து கோபம் வரும். இதனால என்னன்னாக்கா அந்த குடும்பத்திற்கு வறுமை வந்து சேரும். இதனால வந்து கணவன்மார்களை செல்லமாக இல்லை கோபமாக நீங்க எந்த விதமான ஒரு கைப்பட்டாலும் பிட்டத்தில், அதாவது முதுகில் படாதவாறு பார்த்து கொள்வது சிறந்தது. ஏன்னா இந்த நம்ம சொன்ன இந்த ஒரு ஐந்து விஷயங்களை வந்து கடைபிடித்து வந்தால் குடும்பத்தில் இருக்கும் சில சிக்கல்கள், குழப்பங்கள், வறுமைகள் போறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு. ஏன்னா முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, முன்னோர்கள்லாம் வந்து பெண்கள் வந்து குடும்பத்தில் இந்த மாதிரி தான் இருக்கணும், இந்த முறையில தான் கடைபிடிச்சு போகணும் அப்படின்ட்டு. ஆனா இன்னைக்கு நாகரிக காலத்தில் ஓ அதெல்லாம் மூட நம்பிக்கையா அப்படின்றோம். ஆனா பெரியோர்கள் சொல்லி போன பல விஷயங்கள், சில விஷயங்கள் மூட நம்பிக்கையா இருந்தாலும் பல விஷயங்கள் அறிவியல் பூர்வமாக சரியானது அப்படின்னு சொல்லி அறிவியலை ஏற்றுக்கொள்ளுது. அந்த மாதிரி தான் இருக்கு. எந்த அறி அறிவியல் பூர்வமாக சரியாக இருக்கோ அதை ஏற்றுக்கொண்டு இந்த ஐந்து முறைகளை கடைபிடித்தால் வீட்டில் இருக்கிற வறுமைகள் ஒழியும்.